இந்த உலக வாழ்க்கை சிரமங்களோடு தான் பயணப்பட வேண்டும். சிரமம் இல்லாமல் துன்யா இல்லை. துன்யா சிரமங்களின் கூடாரம். அவரவர் தகுதிக்கேற்பவும் துறைகளுக்கேற்பவும் நிலைகளுக்கேற்பவும் சிரமங்கள் கூடலாம், குறையலாம். ஒரே வழி, பாதை சரியாக பயணிக்க வேண்டுமானால் எல்லாம் வல்ல அந்த இறைவனை நோக்கிய நகர்வும் பயணமும் இருந்தால் வென்று விடலாம். ஏன், சிரமங்களை கூட சோதனைகளை கூட சாதனைகளாக மாற்றிவிட முடியும். ஏதாவது ஒரு பொறுப்பை யாரிடத்திலாவது ஒப்படைத்து விட்டால் நாம் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கலாம் அல்லவா? இஸ்லாம் அப்படித்தான் கூப்பிடுகிறது. ஃபஃபிர்ரு இலல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவிடம் விரைந்து செல்லுங்கள். அல்லாஹ்ட்ட எல்லா பொறுப்பையும் ஒப்படைத்து விடுங்கள். அவனை நோக்கிய நகர்வு மட்டும்தான் வாழ்க்கையில் தற்கொலை செய்யாமல் தடுக்கும் அல்லது தவறான தேடலை தடுக்கும். அதுவரை நாம் இந்த தவறாகவே நம்முடைய பாதையை செலுத்த வேண்டியது வரும்.